என் பேர் டாக்டர் சிவகாமிங்க. கேவிகே திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கோம். அப்புறம் டாக்டர் சாந்தி மேடம் வந்து சிவா சயின்டிஸ்ட்டு வந்திருக்காங்க. மெயினாக இன்னைக்கு வந்தது வந்து நம்ம இந்த ப்ரீ கரீஃப் ப்ரோக்ராம் கேம்பெயினுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு வந்திருக்க வில்லேஜ் வந்து காட்டுக்கொல்லிமேடு, கும்மிடிப்பூண்டி பிளாக்லேருந்து வந்திருக்கோம் சார். இப்போ வந்து இன்னைக்கு வந்த விவசாயிகள்ல வந்து இப்போ நமக்கு ஒரு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய விவசாயி வந்து பொதுவாக வந்து இந்த ஊர்ல வந்து வெஜிடபிள்ஸ் தான் அதிகமாக பண்றோம், காய்கறி பயிர்கள் தான் சொல்லிட்டு நாங்க சொல்றதை விட விவசாயிகள் அவங்க என்ன குறைகளோ இல்லைகளோ இன்னைக்கு இந்த ட்ரைனிங்னால அவங்க என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டாங்கன்றத பத்தி அவங்களே சொல்லுவாங்க. வணக்கம்மா, இன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? நாங்க சொன்னது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா? அந்த திட்டங்கள்லாம் புரிஞ்சுதா? அதை பத்தி என்னாச்சும் ஒரு சிறு வார்த்தைக்கு சொல்லுங்க.
சார், சிவா நிறுவ வேர்க்கடலை, கத்திரி, இதில் இருக்கிற பூச்சியெல்லாம் எப்படி எப்படி நம்ம வந்து அதெல்லாம் தவிர்க்குது. அதுக்கு வந்து மஞ்சள் வண்ண அட்டை பொறி அது வச்சிங்கன்னா வராது, அஸ்வினி பூச்சியெல்லாம் தாக்காதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆடி பட்டத்தில் என்ன பயிர் வைக்கணும், ஒவ்வொரு பட்டத்தில் என்னென்ன பயிர் வைக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வேர்க்கடலை வந்து அது வந்து என்னென்ன தரத்தில் கண்டி நீங்கள் போட்டிங்கன்னா எப்படி எப்படி பெருசாக வரும், வேர்க்கடலையெல்லாம் பெருசாக எப்படி கொக்கு இல்லாமல் எப்படி வரும்னு சொல்லிட்டும் சிவகாமி மேடம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. விருத்தாச்சலத்துல இருந்து வாங்கி போடுற வேர்க்கடலை வந்து நல்லா விதை நேர்த்தியெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கீரை விதைங்களை நாங்கள் அதுக்கு முன்னாடி நாட்டு விதை தான் வந்து வாங்கி பயிரிட்டு இருந்தோம். அவங்க வந்து வெரைட்டிஸ், நல்ல வெரைட்டிஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. தண்டுக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை, அதெல்லாம் என்னென்ன வெரைட்டிஸ் போடலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வெண்டை வந்து அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் சின்ன சின்ன வெண்டை தான் போட்டுருந்தோம். இப்போ அவங்க வந்து இதை விட பெருசாக இருக்கிற வெண்டை வெரைட்டி எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு சில விஞ்ஞானிகளுடைய ஃபோன் நம்பரும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இதுலேயே வந்து முதுகலை பட்டம் பெற்றவர்களுடைய ஃபோன் நம்பரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் நல்லாவே நல்லாவே புரிஞ்சுது. அவங்க சொன்ன கேவிகே நிறுவனத்துல இருந்து வந்து கொடுத்த ட்ரைனிங் கட்டி கொடுத்தோம்னா நாங்கள் கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்களுக்கு வாக்குறுதி அளிச்சிருந்தோம்.
இன்னொன்னுமா, இப்ப நீங்க உங்க ஊர்ல கீரை சொன்னீங்க. நிறைய வந்து நாங்க வந்து நச்சு லைக் கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸோ இல்லைன்னா வந்து இதுதான் பண்ணுவீங்க, மருந்து அடிப்பீங்க. நீங்க இயற்கை முறையில நடிக்கிறதுக்கு ஒரு சொன்னாங்க, என்ன பண்ணலாம்? இயற்கை முறை எப்படி கண்டுபிடிக்கணும்?
பஞ்சகாவியா அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நாங்கள் பஞ்சகாவியா யூஸ் பண்ணியிருந்தோம் மேடம்.
ம் ம் ம்
அந்த பஞ்சகாவியா வந்து டெமோவும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் பண்ணுறது சரியில்லையா, இது வந்து நாங்கள் மட்டும் யூஸ் பண்ணால் மட்டும் வேலைக்கு ஆகாது.
ம் ம் ம்
பக்கத்து கைனிக்காரன் இங்கே அடிச்சாதான் அது வந்து இயற்கை முறையில் வந்து சாத்தியமாகும். அவங்க வந்து செயற்கை முறையில் அடிச்சு நாங்கள் வந்து இயற்கை முறையில் அடிச்சு அது வந்து கேட்கவே மாட்டேங்குது.
கேட்காது. வேப்பெண்ணெல்லாம் அடிக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
வேப்பெண்ணெய் ஆல்ரெடி அடிக்கல மேடம். இனிமேல் நீங்கள் சொல்கிறதுனால நாங்கள் முயற்சி பண்ணி பார்க்குறோம்.
ரொம்ப சந்தோஷமா. இது வந்து நீங்க மட்டும் இல்லாம உங்க விவசாயிகளுக்கும் சக விவசாயிகளுக்கும் இந்த திட்டங்களை பத்தி சொல்லிட்டு எங்களை மாதிரி நிறுவனங்களை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க நல்லா மேலும் நல்லா வரணும்னு நாங்க உங்க சார்பில் சொல்லிக்கிறோம்.
Thank you ma'am.
Thank you madam.
ரொம்ப நன்றி.